அயன் பண்ற நேரம் பார்த்து கரண்ட் போயிருச்சா? இல்ல அயன் பாக்ஸ் வேலை செய்ய மாட்டேங்குதா? கொஞ்சம் உப்பு போதும், ஈஸியா அயன் பண்ணிடலாம். வேலைக்கு செல்வோர் தங்கள் அலுவலகத்தில் நன்மதிப்புடன் தென்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவர்களின் ஆடை முக்கியத்துவம் பெறும். அந்த ஆடையை நன்றாக துவைத்து அயன் செய்து போட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏனென்றால் ஆடையே ஒரு மனிதன் பற்றிய சித்திரத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் ஆடையில் கவனமாக உள்ளனர். ஆடைகளில் உள்ள சுருக்கங்களை நீக்கி துணிகளை மென்மையாகவும் நேர்த்தியாகவும் மாற்றுவதாகும். ஒரு சிலர் மொத்தமாக வெளியில் கடையில் கொடுத்து அயன் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் ஒரு சிலர் தேவையில்லாத செலவு என நினைத்து வீட்டிலேயே அன்றைய நாள் பொழுதுக்கான துணிகளை அயன் செய்து போட்டுக் கொள்வார்கள். ஆனால் அலுவலகம் விட்டு வருபவர்கள் அவசரமாக இரவு நேரத்தில் அயன் செய்வார்கள். ஆனால் காலையில் எழுந்து அயன் செய்து கொள்ளலாம் என நினைத்து செய்யும் போது ஒருவேளை கரண்ட் போய்விட்டது என்றால் அவர்களின் கதி அவ்வளவுதான். கசங்கிய ஆடையை போட்டுக்கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்படும். கரண்ட் ஒரு புறம் என்றால் திடீரென அயன் பாக்ஸ் வேலை செய்யவில்லை என்றால் இன்னும் தர்ம சங்கடம்தான். அவ்வாறு ஏற்படாமல் இருக்க ரொம்பவும் புதுமையான ஒரு விஷயத்தை கையாண்டு ஈஸியாக அயன் செய்து முடிக்கலாம். அதற்கு கொஞ்சம் உப்பு போதும். நீங்கள் உங்கள் துணியை அயன் செய்ய முதலில் அடி கனமான கைப்பிடி உள்ள ஒரு பாத்திரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இதில் சிறிதளவு கல் உப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க விட வேண்டும். உப்பு தண்ணீர் நன்றாக ஆவி பறக்க சூடாக இருக்கும் போது கேஸ் அடுப்பை ஆஃப் செய்துவிட்டு பின்னர் அயன் செய்ய வேண்டிய துணியின் மீது பத்திரமாக அயன் செய்து பாருங்கள். வேற லெவலாக அயன் ஆகி இருக்கும். எல்லா நேரத்திலும் இது பொருந்தாது என்ற போதிலும் கரண்ட் இல்லாத அல்லது அயன் பாக்ஸ் வேலை செய்யாத நிலையில் இருக்கும் போது இந்த பயன்பாடு நமக்கு உபயோகமாக இருக்கும். பொதுவாக சில துணிகள் அயன் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கும். அந்த துணிகளை அயன் செய்யாமல் வேறு வழிகள் மூலம் சுருக்கங்களையும் நீக்கலாம்.
உப்பு வெறும் டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, உப்பு இப்படி கூட யூஸ் பண்ணலாம். அடி கனமான கைப்பிடி உள்ள ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கரண்டி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு இந்த பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணுங்க. உப்பு நல்லா சூடாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் துணிகள் சுருக்கமாக இருந்ததுன்னா அயன் பண்ணுவோம். அயன் பாக்ஸ் ரிப்பேர்னால கரண்ட் இல்லாத டைமில் துணி அயன் பண்ண தண்ணி தெளிச்சுட்டு அந்த துணி மேலே இந்த உப்பு பாத்திரம் வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னா துணிகள் இருக்க சுருக்கம் போகும். அவசரத்துக்கு ட்ரை பண்ணலாம். உப்பு வெறும் டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, உப்பு இப்படி கூட யூஸ் பண்ணலாம். அடி கனமான கைப்பிடி உள்ள ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கரண்டி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு இந்த பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணுங்க. உப்பு நல்லா சூடாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் துணிகள் சுருக்கமாக இருந்ததுன்னா அயன் பண்ணுவோம். அயன் பாக்ஸ் ரிப்பேர்னால கரண்ட் இல்லாத டைமில் துணி அயன் பண்ண தண்ணி தெளிச்சுட்டு அந்த துணி மேலே இந்த உப்பு பாத்திரம் வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னா துணிகள் இருக்க சுருக்கம் போகும். அவசரத்துக்கு ட்ரை பண்ணலாம்.